Good evening
யாரது?
மிஸ்டர் அருண். கச்சேரி முடிவுல இப்படி ஒரு பாட்டு பாடி தப்பிச்சு போறதுதான் உங்க வழக்கம்னு கேள்விப்பட்டேன்.
நோ நோ, டோரை லாக் பண்ணாதீங்க.
யாரோ ஒரு சத்தம் கேட்டது.
அவங்க வேற யாரும் இல்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களை தொந்தரவு பண்றதுக்குள்ள நான் தனியா உங்ககிட்ட ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு போயிடுறேனே.
நோ நோ, நான் யாரோடும் பேச தயாரா இல்ல. தயவுசெய்து தொந்தரவு பண்ணாதீங்க.
ஓகே, எல்லா பாப்புலர் கலைஞனுக்கும் இருக்கிற கோபம் உங்களுக்கும் இருக்கு. அட்லீஸ்ட் என்னோட அன்பு பரிசா இந்த பூவையாவது ஏத்துக்கலாம் இல்லையா?
தயவு செய்து அமைதியா கலைஞ்சு போங்க. தூக்கு தண்டனை கைதியானா ஜெயில இருந்து பரோல்ல வந்து இந்த மாதிரி நல்ல காரியத்துக்காக பாடி வசூல் பண்ணி கொடுக்கறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. நீங்க இந்த மாதிரி கலாட்டா பண்ணா அடுத்த முறை எனக்கு அனுமதி தராம போயிடுவாங்க. ப்ளீஸ் அமைதியா கலைஞ்சு போயிடுங்க.
ஏயா ஓன் தொடையவே தட்டிட்டு உசுங்கிற?
அட மூட்டை பூச்சி கடிச்சு இருக்கிற ரத்தத்தையும் உறிஞ்சுதியா?
ம், நமக்கு தான் ஏ குரூப் ரத்தம் பி குரூப் ரத்தம் மாத்தி கொடுத்தா செத்து போயிடுவோம். மூட்டை பூச்சிக்கு எல்லா குரூப் ரத்தமும் சேரும். அது ஒருத்தரை கடிச்சு ரத்தம் இல்லாம ஏமாந்து திரும்பி வந்துச்சுன்னா அது இவர்கிட்ட தான்.
ஏரி கரையின் மேலே போறவளே பெண்மயிலே.
ஆஹா ஆஹா.
நான் சாதாரண கைதியா உள்ள வந்திருக்கேன், என்ன தூக்கு கைதியா மாத்திடாதீங்க.
அட சும்மாரியா.
அட என்னன்னு நீ சங்கீதத்தை ரசிக்க தெரியாத ஞான சூன்யமா இருக்க.
ஆமா, இவர் பெரிய எஸ் பி பாலசுப்ரமணியம், இளையராஜா இன்னிசை மழைய காதுல அள்ளி ஊத்துறாரு. உங்களுக்கு எல்லாம் இருக்கிறது தொண்டையாடா? அந்த வர்றாரே அவருக்கு இருக்கிறது தொண்டை, அவர் பாடுறது பாட்டு. அருண் அருண் அருண், நீ வெளியே போய் பாடும்போது நான் உள்ள வந்துடுறேன், நீ உள்ள வரும்போது நான் வெளியே போயிடுறேன். எப்படி இருக்குது பாத்தியா நம்ம சந்திப்பு? கவலைப்படாத, உன் பாட்டை வச்சு ஒரு படமே எடுத்துடுறேன். பைனான்சர்கள் எல்லாம் பக்கத்து ரூம்ல தான் இருக்காங்க. அவங்க ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நம்ம படம் பூஜை.
படம் எடுக்கலாம். படம்
நாயுடு, உன்னை வச்சு போட்டோ கூட எடுக்க முடியாதியா?
அண்ணமாரே, என் குழந்தையை காப்பாத்துங்க. தம்பிமாரே, என் குழந்தையை காப்பாத்துங்க. அண்ணமாரே, என் குழந்தையை காப்பாத்துங்க. தம்பிமாரே, என் குழந்தையை காப்பாத்துங்க. தம்பிமாரே, என் குழந்தையை காப்பாத்துங்க. அண்ணமாரே, என் குழந்தையை காப்பாத்துங்க. தம்பிமாரே, என் குழந்தையை காப்பாத்துங்க.
மக்கள் பாடகர் திரு அருண் அவர்கள் தன் இன்னிசை நிகழ்ச்சிகள் மூலம் தான் திரட்டிய அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கான காசோலையை இந்திரா காந்தி அனாதை இல்ல தலைவி திருமதி சுசிலா வெங்கடேஷிடம் பிரபல திரைப்பட இயக்குனர் இசையமைப்பாளர் திரு கங்கை அமரன் அவர்கள் இப்போது கொடுப்பார்கள்.
திருவாளர் அருண் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி இவ்வளவு பெரிய தொகையை கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காருன்னா அது பெரிய விஷயம்தான். நான் உண்மையாகவே அவரை பாராட்டுறேன். அவரோட பாட்டை கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் வாழ்க வளர்கன்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஏண்டா ஜெயிலுக்கு போயிட்டு வந்து நிக்கிறிய, வெக்கமா இல்ல? இங்க பாருடா, நானும் உங்க அம்மாவும் போக முடியாத கோயிலுக்கெல்லாம் கடன் வாங்கி செலவு பண்ணி போயிட்டு வந்து உன்னை பெத்தோம். கடன் தொல்லை தாங்க முடியாம உங்க அம்மா பூவோடவும் பொட்டோடவும் போய் சேர்ந்துட்டா.
எங்க அம்மா எப்பவுமே மானஸ்தி, கடன் தொல்லையெல்லாம் தாங்க மாட்டாங்க.
அப்ப உங்க அப்பா மானம் இல்லாதவன் உயிரோட இருக்கிறேன் இல்ல? இங்க பாரா டேய், எங்க இனம் இருக்க அது கவரிமான இனம். அது ஒரு முடி உதிர்ந்தாலும் உயிரோட இருக்காது, செத்து போகும்.
நீ கவரிமான் எனமா? நைனா கொஞ்சம் குனி. தலைய பாரு, காஞ்சிபுரம் மைதானம் மாதிரி. ஒரு முடிக்கு ஒரு தடவை நீ செத்திருந்தாலும் இந்நேரம் எத்தனையோ தடவை செத்திருக்கணுமே நைனா.
ஏண்டா டேய், நீ எனக்கு புள்ளையா பிறந்து என்னடா செஞ்சிருக்க?
நாடு இருக்கிற நிலைமையில உன்னை எவையா புள்ள பெத்துக்க சொன்னது? அதுவும் ஒன்னா ரெண்டா, அஞ்சும் பொண்ணு, அதுக்கப்புறம் ஆறாவதா நானு. தேவையா?
எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணுங்கிறதுக்காக உன்னை தவமா தவம் இருந்து பெத்தண்டா.
ஆமா, இவர் பெரிய தசரத சக்கரவர்த்தி, தவம் இருந்து ராமச்சந்திரமூர்த்தி பெத்து எடுத்துட்டாரு. நானும் வில்லை அம்பி தோல்ல மாட்டிட்டு காட்டுக்குள்ள போக வேண்டியதுதான். வாரிசு வேணும் வாரிசு வேணும்னு சொல்லி இந்த நைனாக்கெல்லாம் சேர்ந்து நாட்டுல நிக்கிறதுக்கு இடம் இல்லாம கூட பிள்ளைகளை பெத்து போட்டீங்களே நைனா. என்ன அழுகிறியா? இப்ப அழுது என்ன பண்றது? இந்த அழுகைய ஒவ்வொரு நைனாவும் கல்யாணத்துக்கு முன்னால அழுதுருக்கணும். அட்லீஸ்ட் புள்ள பெத்துக்கிறதுக்கு முன்னாலேயாச்சும் அழுதுருக்கணும் நைனா.
டேய், உனக்கு எனக்கு இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நீ எனக்கு புள்ளையும் இல்ல, நான் உனக்கு அப்பனும் இல்ல. போடா வெளியே.
ஐயலக்கா ஐ ஐயா ஐ ஐயா ஐ ஐயா.
அதை ஏன்டா உதைக்கிற?
உங்க இஷ்டத்துக்கு புள்ளைய பெத்துக்குவீங்க. உங்களுக்கு வெறுப்பு வரும் போதெல்லாம் நான் உனக்கு அப்ப இல்ல போடா வெளியேம்பீங்க. அப்புறம் இந்த புள்ளைய நாடு காப்பாத்தணும். ஏன்னா எவன் புள்ள பெத்து போட்டாலும் காப்பாத்துறதுக்கு இழிச்சவா நாடு பாரு.
உன்னை புள்ளைய பெத்ததுக்கு நான் தூக்க மாட்டிட்டு தொங்கணும்டா.
உனக்கு புள்ளையா பிறந்ததுக்கு நான் தான் தூக்கு மாட்டிட்டு தொங்கணும்.
சொல்லாத, செய்.
என்ன மடையா, இது அவசியமா? வேலை இல்லாம என்னமோ பண்ண மாதிரி அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
மிச்சம் பெயிண்ட் இருந்தது, ஏன் சும்மா வைப்பானு உத்தரத்துக்கு அடிச்சிட்டு இருக்கேன்.
தப்புன்னு சொல்லலடா, தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கி ரத்தம் கக்கற மாதிரி இருக்கு.
தூக்கு மாட்டிட்டா ரத்தம் கக்காது நைனா, நாக்கு நீன்றும் கண்ணு ரெண்டு வெளியே வந்துரும்.
அப்படியா? நான் பார்த்தது இல்லடா. எங்க மாட்டிக்க?
நான் ஏன் தூக்கு மாட்டிக்கணும்? மூணு மாசத்துக்குள்ள எப்படி எப்படி ஆகும்னு நினைச்சானுங்க, இப்போ கதையே மாறி போச்சு. அவனுங்களை மாட்டிக்க சொல்லு.
டேய், அவங்களையெல்லாம் இழுத்து விதண்டாவாதம் பேசாதடா. இறங்கி வந்து நேரா கோயிலுக்கு போய் ஒரு வழியை காட்டுன்னு வேண்டிக்க போ.
எனக்குமா? அம்மா அம்மா
ஏன்டா அலையறீங்க? தருவாங்கடா.
அம்மா எனக்குமா?
என்னங்க ஸ்வீட்லாம் கொடுத்தாச்சா?
கைதிங்க எல்லாம் இவ்வளவுதானா?
இவங்க எண்ணிக்கையை குறைக்கணும்னு தான் நாட்டுல நல்ல மனுஷங்க எல்லாம் பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னடா?
அதுக்கு இல்ல, எல்லாருக்கும் கொடுத்துட்டேன் நானு.
ஓ, நீங்க அப்படி வரீங்களா? தூக்கு தண்டனை கைதிகள்லாம் க்ளோஸ் பிரிசன்ல இருக்காங்க. என்கிட்ட கொடுக்குறீங்களா? நானே கொடுத்துறேன்.
நோ நோ, நானே நேர்ல பார்த்து கொடுக்கணும். அதுவும் என் கையாலே கொடுக்கணும்.
சரி வாங்க.
ஆமா, இன்னைக்கு என்னென்ன விசேஷம்?
அந்த அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாளா?
யார் அவங்க? யாரோ ஒரு புண்ணியவதி. அதெல்லாம் உனக்கு எதுக்கு, பேசாம திம்பியா?
அருண், இந்த அம்மாவுக்கு பிறந்த நாளா ஸ்வீட் கொடுக்க வந்திருக்காங்க.
நீங்க ஒரு தூக்கு தண்டனை கைதியா?
உங்களுக்கு என்னோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you. ஆனா இதை நீங்க அக்டோபர் பதிமூணாம் தேதி தான் சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு தான் என்னோட உண்மையான பிறந்த நாள். உங்களை சந்திக்கணும், உங்களோட பேசணும்னு தான் இந்த பொய்ய சொன்னேன்.
ஓஹோ, அப்படின்னா என்னோட வாழ்த்துக்களை வாபஸ் வாங்கிக்கிறேன். நீங்க போலாம்.
இந்த ஸ்வீட்ஸ்.
அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் நான் உயிரோட இருந்தேன்னா வாழ்த்து சொல்லி வாங்கிக்கிறேன். Good bye.
Mister Arun, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு.
வார்டர்
வாங்கம்மா வாங்க.